அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? 2024ஆம் ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு வந்திருக்கு. இப்போது நம்ம பூமி சூரியனை சுற்றி வர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வருடங்கள் நமக்கு நல்லா தெரியும். ஸோ 365 நாட்கள், 6 மணி நேரம், 11 நிமிடம், 48 செகண்டு இதுதான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம தமிழ் மாதங்களும் அதுக்கேற்றபடி தான் பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனானது மேச ராசியில் நுழைஞ்சு மீன ராசியில் வெளியில் வரும் அப்படிங்கிறதான் அந்த 12 மாதங்களில் சொல்கிற விஷயம். இதில் இந்த மேச ராசியில் நுழையிற அந்த மாதத்தை தான் சித்திரை மாதம் அப்படிங்கிறது வரையறுத்து இது முதல் நாளாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வர்றோம். இதே கிபி 8-9 நூற்றாண்டுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதம் தான் தமிழோட முதல் மாதம் அப்படிங்கிற பேச்சும் உண்டு. இப்போ தொல்காப்பியத்திற்கு உரை எழுதினார் நச்சிக்கினியார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எழுதினார். அவர் வந்து அதை தான் சொல்கிறாரு, ஆவணி தான் முதல் மாதம்னு அதில் சொல்கிறாரு. ஆனால் அதை தொடர்ந்து கொண்டாட்டங்கள் கொண்டாடப்பட்டுச்சு அப்படிங்கிற வரலாறு நம்மக்கிட்ட இல்லாததுனால சித்திரை ஒன்றே மறுபடியும் திருநாளாக மாற்ற ஆரம்பித்தாங்க. இதில் சில முக்கியமான மரபுகள் எல்லாமே உண்டு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா ஸ்ரீரங்கத்திலையும் திருவண்ணாமலையிலையும் காலையில் பஞ்சாங்கம் படிப்பாங்க சித்திரை முதல் நாள். ஏன்னா காலையில் பஞ்சாங்கம் படிக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஐதீகம் உண்டு. வீட்டுகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீடுகளை சுத்தம் பண்ணி காலையில் மா, பலா, வாழை முக்கணிகளும் ப்ளஸ் நெல், வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் வச்சு காலையில் அந்த தட்டில் கண் விழிக்கிறது அப்படிங்கிறது அந்த வருடம் ஃபுல்லாக தொடர்ந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நம்ம தமிழர்கள்ட்ட உண்டு. இது போக ஒரு முக்கியமான தாத்பரியம் ஒன்று உண்டு நம்ம இந்த தமிழர் திருநாளில். வேப்பம் பச்சடியும் அடுத்தது மாங்காய் பச்சடியும் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா, வாழ்க்கையில் இனிப்பும் கசப்பும் கலந்துருக்கும் அப்படின்னு தெரியறதுக்காக அந்த கசப்பை வந்து வேப்பம்பூ பச்சடியாக பண்ணி அதையும் அன்றைக்கு சாப்பிட்டு இனிப்பையும் கசப்பையும் இயல்பாக எடுத்துக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவத்தையும் இந்த நாட்களில் நம்ம தமிழர்கள் மரபோட கொண்டாடிட்டு வர்றாங்க. இது போக இலங்கையில் பார்த்தீங்கன்னா கை நீட்டம் அப்படின்னு ஒன்று உண்டு. நம்ம பெரியவங்க தமிழ்நாட்டிலையும் பண்ணுறாங்க. அதாவது கை நீட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, பெரியவங்க இந்த நல்ல நாளில் சின்னவங்களை ஆசீர்வாதம் பண்ணி ஒரு பணம் கொடுப்பாங்க. ஸோ அந்த பணத்தை அடுத்த தமிழர் திருநாள் வரைக்கும் பத்திரமா வச்சுக்கிறவங்களும் உண்டு. ஸோ அதனால் பெரியவங்களோட ஆசையோடு ஒரு பணத்தை வாங்கி நம்ம வச்சுக்கும் பொழுது அது இன்னும் பெருகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்துக்காக கை நீட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம தமிழர்கள் கொண்டாடிட்டு வர்றாங்க. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் உள்ள இருக்க இந்த தமிழர் திருநாள் நிச்சயமாக நம்ம எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாதமாக தொடங்கி எல்லோரும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் மேலே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.